ஒரு 4 நாள் முன்னாடி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பணம் கொடுத்தா மெசேஜ் அனுப்பி தரிசனத்துக்கு முன்னாடியே அனுப்புறாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ தமிழ்நாடு அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அப்புறம் மீடியாக்கள் நேற்று அறநிலையத்துறை அமைச்சர் திரு SekarBabu அவங்க கிட்ட இந்த வீடியோ பத்தி கேட்டப்ப அவரு தப்பு தப்பு தப்பு, அப்படி எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. தப்பு பண்ணிட்டீங்களே சிங்காரம், அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அதை கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா நீங்க ஒரு நல்ல அறநிலைத்துறை அமைச்சர். ஆனா நீங்க அப்படி சொல்லலையே சிங்காரம், அப்படி ஒரு தப்பே நடக்கல, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 நிறைய செட் பண்ண பாத்தீங்க. அது ரொம்ப தப்பு. நான் சொல்றேன், இந்த வீடியோல சொல்றேன் அவங்க யாருன்னு. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வர பக்தர்கள் கிட்ட பணம் வாங்குறதுல, பணம் வாங்குற ஆட்களை கண்ட்ரோல் பண்றதுல உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறது திருச்செந்தூர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோட உதவியாளர் கிருபா என்கிற கிருபாகரன். இவர் தான் திருச்செந்தூர் கோவில்ல வர பக்தர்கள் கிட்ட யாரு காசு வாங்கணும், எப்படி தரிசனம் பண்ணணும், யாரு உள்ள போகணும், யாரு யாரை பார்க்கணும், எல்லா முடிவையும் எடுக்கிறது, காசு யார் மூலமா அனுப்பணும், அதை எப்படி வாங்கணும், எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது அமைச்சரோட உதவியாளர் கிருபாகரன், கிருபா என்கிற கிருபாகரன். இவரோட மனைவி திருச்செந்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு வருட காலத்திற்கு முன்னால ஒரு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு வீடு ஒண்ணு கட்டினாரு திருச்செந்தூர்ல, அவரோட ஊர் அடைக்கலபுரம் திருச்செந்தூர்ல. ஒரு அமைச்சரோட உதவியாளருக்கு எப்படி 1 கோடி ரூபாய் அளவிலான வீடு கட்டுற அளவுக்கு வசதி வந்தது? அமைச்சர் இவருக்கு என்ன மாசம் 50 லட்சம் சம்பளம் கொடுக்கறாரா? இல்ல இவர் மனைவிக்கு வந்து அரசு வந்து மாசம் 3-4 லட்சம் கொடுக்கறாரா? இல்ல இவர் லோன் எதுவும் போட்டு கட்டினாரா? எப்படி வந்தது இந்த பணம்? அடுத்து ராமகிருஷ்ணன், இவரு திருச்செந்தூர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனோட உதவியாளரா ரொம்ப நாள் இருந்தாரு. இப்ப கோவிலுக்கு உள்ள முழு அதிகாரமும் இவரோட கையில தான் இருக்கு. இந்த ராமகிருஷ்ணன் தான் முடிவு பண்றாரு அமைச்சரை யார் பார்க்கணும், அமைச்சர் மூலமா கோயிலுக்கு வர்றவங்க எப்படி உள்ள போகணும், காசு எப்படி வாங்கணும் அப்படிங்கறத. இந்த ராமகிருஷ்ணன் அவரோட மனைவி கடந்த வாரம் சர்ச்சையில சிக்கின திருச்செந்தூர் மகளிர் காவல் நிலைய SSI மேரி அவர்கள். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா எந்த ஸ்டேஷனுக்கும் மாறுதல் ஆகி போகாம திருச்செந்தூர் வட்டாரத்துக்குள்ளேயே இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? அப்புறம் ரமணி ஐயர், திருச்செந்தூர் மணி ஐயர் ஹோட்டல் குடும்பத்தை சார்ந்த ரமணி ஐயர், இவர்தான் கோவிலுக்குள்ள பண பரிவர்த்தனை, யார்கிட்ட பணம் கொடுக்கணும், கியூஆர்ல வாங்கணுமா, அதை எப்படி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு இந்த சிண்டிகேட்டோட, அதாவது பக்தர்கள் கிட்ட கொள்ளையடிக்கிற இந்த சிண்டிகேட்டோட முக்கிய புரோக்கர் இவர் தான் ரமணி ஐயர். இவங்க எல்லாம் ஒரே டீம். எப்படின்னா, இந்த கிருபாகரன் அப்படின்னு நான் சொன்ன அமைச்சரோட உதவியாளருக்கு சீட்டு விளையாடுறதுன்னா ரொம்ப உயிர். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ரமணி ஐயருக்கு சொந்தமான திருச்செந்தூர்ல இருக்க ஒரு ஹோட்டல்ல போய் சீட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நெருங்கின பழக்கம் வருது. அப்புறம் இந்த ராமகிருஷ்ணன் இவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கு அடுத்து திருச்செந்தூர் கோவில் இருக்க செக்யூரிட்டிகள், அதாவது இந்த ராமகிருஷ்ணன், ரமணி ஐயர், கிருபாகரன் இவங்க எல்லாருமே இந்த பண பரிவர்த்தனை செய்யறது இந்த செக்யூரிட்டிகள் உடந்தை. நீங்க நல்லா பாருங்க, திருச்செந்தூர் கோயில்ல உள்ளூர் செக்யூரிட்டிகள் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் செக்யூரிட்டிகள். இவங்க பக்தர்கள் கிட்ட என்னைக்குமே கண்ணியமாகவும் நாகரிகமாகவும் மென்மையாகவும் நடந்துகிட்டதே இல்லை. கோவிலுக்கு வர பக்தர்கள் சாமியை மனசார கும்பிட்டுட்டு போறதுக்கு வராங்க. ஆனா இவங்க என்னடான்னா அப்படி வர பக்தர்களை ஆடு மாடு மாதிரி நடத்துறாங்க. இப்படி கிருபாகரன், ராமகிருஷ்ணன், ரமணி ஐயர் இவங்க 3 பேரும் பணம் வாங்கிட்டு எப்படி பக்தர்களை உள்ள அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு வந்துட்டு போனவங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதிகார வர்க்கத்துல உள்ளவங்க எல்லா நபர்களும் இவங்களோட சிண்டிகேட்ல இருக்காங்க, இவங்க கூட தொடர்புல இருக்காங்க. திருச்செந்தூருக்கு பெரிய பெரிய ஆட்கள் யாராவது சாமி கும்பிட வராங்க அப்படிங்கிற தகவல் கிருபாகரனுக்கோ ராமகிருஷ்ணனுக்கோ முதல்ல போய் சேருது. இவங்க ரெண்டு பேரும் இந்த தகவலை ரமணி ஐயர் கிட்ட சொல்றாங்க. அப்போ ரமணி ஐயர் கோவிலுக்குள்ள வர்ற அந்த பக்தர்கள், குறிப்பிட்ட பக்தர்களை இவங்க அமைச்சருக்கு வேண்டியவங்க, ஆளுங்கட்சி முக்கிய புள்ளிக்கு வேண்டியவங்கன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு உள்ள அனுப்புறாரு. இது போக கோவிலுக்கு உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி வரிசை அறநிலைத்துறையால கண் துடைப்புக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த வரிசையில இவங்க இந்த மாதிரி மெசேஜ் மூலமா வர்ற ஆட்கள், காசை கொடுத்துட்டு குறுக்கு வழியில வர்ற ஆட்களை உள்ள அனுப்புறாங்க. இதனால பொது தரிசனம் போற மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. மக்கள் கிட்ட நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோவிலுக்கு சாமி கும்பிட வரீங்க, கோவில்ல நின்னு பொறுமையா சாமி கூட கும்பிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்க 2000, 5000, 10,000ன்னு காசை கொடுத்துட்டு குறுக்க வழியில போய் சாமியை கும்பிட்டுட்டா திருச்செந்தூர் முருகன் உங்களை காப்பாத்திடுவாரா? நீங்க குறுக்கு வழியில போறதுனால உங்களால 7 மணி நேரம், 8 மணி நேரம் வரிசையில கால் கடுக்க நிக்கிற வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களோட சாபமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். சாமியை கும்பிடுறதுல கூட உங்களுக்கு பொறுமை இல்ல, ஒரு கண்ணியம் இல்ல அப்படின்னா நீங்க எதுக்கு சாமி கும்பிட வரீங்க? இந்த 4 பேர், நான் சொன்ன 4 பேர், ரமணி, ராமகிருஷ்ணன், கோவில்ல பணிபுரிகிற செக்யூரிட்டிகள், அதுக்கப்புறம் கிருபாகர், இவங்க எல்லாருக்கும் இந்த பண ஆசை, இந்த பண கொள்ளையில பெரிய பங்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு விதை போட்டது கோவிலுக்கு வர பக்தர்கள் நீங்க தான்.
கோவில்ல வரிசையில பக்தர்களை 7-8 மணி நேரம் அடைச்சு போட்டு வச்சிருக்கீங்க. அப்படி ஒரு பக்தர்களுக்கு அடிப்படை வசதி குடிநீரோ கழிப்பறையோ எதுவுமே இல்லை. கோவிலுக்குள்ள கழிப்பறைக்கு ஒரு சாத்தியம் இல்லை. ஆனா கோவிலை சுத்தி குறைஞ்சபட்ச கழிப்பறை வசதி செஞ்சு கொடுக்குறீங்களா நீங்க? அதுவும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பணம் தான் முக்கியம். கோவில்ல வரிசையில நிக்கிற ஒரு பக்தர்களுக்கு பாதி தூரத்தை கடந்ததுக்கு அப்புறம் அவசரத்துக்கு கழிப்பறை போகணும் அப்படின்னா கூட அரை கிலோமீட்டர் தாண்டி நாளி கிணறை தாண்டி பனைமரத்துக்கு அடியில வந்து ஒதுங்கணும். இது சாத்தியமா? ஒரு சுகர் பேஷண்ட், பிரஷர் பேஷண்ட் இவங்க எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 7-8 மணி நேரம் உணவு இல்லாம பச்சை தண்ணி இல்லாம எப்படி நிப்பாங்க? உணவு வசதி செஞ்சு கொடுத்தீங்களா? திருப்பதி மாதிரி திருச்செந்தூரை மாத்திரோன்னு சொல்லிட்டு வாயில சொன்னா பத்தாது. இந்த மாதிரி திருட்டு நரிகளை, இந்த மாதிரி திருட்டு ஆளுங்களை வச்சுக்கிட்டு எப்படி மாறும் திருச்செந்தூர்? திருச்செந்தூர் மண்ணாதான் மாறும், திருப்பதியா மாறாது. ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அமைச்சரோட பேரை சொல்லிக்கிட்டு அதிகார வர்க்கத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்த திருச்செந்தூர் கோவிலை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கோவிலுக்கு வர பக்தர்களை சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டு தங்களோட பணம் தான் முக்கியம், தங்களோட காரியம் தான் முக்கியம் இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வாய் பொத்திட்டு இருக்காங்க. அறநிலைத்துறை அமைச்சர்கிட்ட இதை பத்தி கேட்டா இப்படி ஒரு தப்பே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தப்பு சார், அப்படி ஒரு தப்பு நடந்திருந்தா அதை நான் தீர்த்து வச்சிருவேன், அதை என்னால சரி பண்ண முடியும் தான் நீங்க சொல்லியிருக்கணும்.